குறிப்பாக தேவேந்திர குல மக்களும் புரிந்து கொண்டு கிருஷ்ணசாமியை டெபாசிட் இழக்க வைக்க வேண்டும் என்று அதற்காக சர்வபலி தியாகத்தையும் செய்து கோரிக்கையை வென்றெடுப்போம் என்ற சத்தியத்தையும் சபதத்தையும் செய்து வந்து இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை, உயிரை தவிர அதையும் இழக்க தயாராக களத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு துணை வர வேண்டும். நீங்கள் வெள்ளமென திறந்து வந்திருந்து தென் மாவட்டத்தில் ஓடுகின்ற அத்தனை ரயில்களையும் முடக்குவோம் என்ற போராட்ட களத்தில் நிற்கின்றோம் நாங்கள். இந்த மண் தெய்வீக திருமகன் தேவருடைய மண் என்பதை நிரூபிக்க உங்களுக்கு ஒரு மீண்டும் வாய்ப்பு. தேவருடைய திருப்புகழை காப்பதே எங்கள் லட்சியம். தேவருடைய திருப்புகழை காக்கின்ற மண் என்பதை நிரூபித்திருக்கிறது. மீண்டும் மார்ச் 15ஆம் தேதி தொடர் போராட்ட களத்தில் நாங்கள் நிற்கிற எங்களுக்கு நீங்கள் கரம் கொடுக்க வேண்டும். இந்த தேசத்தை நேசிப்பவர்கள், தேவரை நேசிப்பவர்கள், நேதாஜியை நேசிப்பவர்கள் எங்களுக்கு கரம் கோர்த்திருந்து அந்த போராட்டத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும். வருகின்ற தேர்தலை பார்ப்பவன் அரசியல்வாதி, ஆனால் தேசியவாதி என்பவன் எதிர்கால சமுதாயத்தை பார்ப்பவன் என்று சொல்லுவான். அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அன்புக்குரிய வங்கத்து சிங்கம் நேதாஜியை ஏற்றுக்கொண்டவர்களும் தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவர் திருமகனாரை தெய்வமாகவும் தலைவராகவும் ஏற்றுக்கொண்டு கல்வி காவலர் மூக்கையா தேவர் இதயத்திலே இருந்திருக்கின்றவங்களை எல்லாம் இந்த வேளையிலே சந்திப்பிலே மட்டற்ற மகிழ்ச்சி தெரிவித்துக் கொண்டு, அன்புக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்புக்குரிய இளைஞர் பட்டாளங்களே, கடந்த பிப்ரவரி 8ஆம் தேதி நாமெல்லாம் போற்றி வணங்குகின்ற தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவருடைய திருத்தலமாக திகழ்கின்ற பசும்பொன்னிற்கு சென்று 3 முத்தாய்ப்பான கோரிக்கையை நிறைவேறும் வரை நாங்கள் களத்திலே விட்டு வெளியேற மாட்டோம். அதற்காக சர்வபலி தியாகத்தையும் செய்து கோரிக்கையை வென்றெடுப்போம் என்ற சத்தியத்தையும் சபதத்தையும் செய்து வந்து அனைத்து தலைவர்களும் ஒன்று சேர்ந்து தேவர் தேசபக்த முன்னணி அமைத்து களத்திலே நிற்கின்ற பொழுது கடந்த பிப்ரவரி 20ஆம் தேதி மதுரை மாநகரை முடக்குகின்ற மௌனமாக்கத்தக்க வகையில் ஜாதி, மொழி, மத, இனத்திற்கு அப்பாற்பட்டு மதுரை விமான நிலையத்திற்கு தேவர் பெயர் வைக்க வேண்டும், தேவருடைய வாழ்க்கை வரலாறை முறையாக பதிவு செய்ய வேண்டும், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய டிஎன்டி வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைக்கு அத்தனை மக்களும் ஏகோபித்து ஆதரவு கொடுத்து மிகப்பெரிய வெற்றியினை, எழுச்சியினை உருவாக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து தேசபக்தி முன்னணி சார்பாக 28ஆம் தேதி திருமங்கலத்திலே பட்டினி போராட்டத்தை ஐவர் கொண்ட குழு அமைத்து நடத்துகின்ற பொழுது ஒரு சில சட்ட பிரச்சனை காரணமாக, நீதிமன்ற உத்தரவின் காரணமாக ஒரு நாள் முடித்துக் கொண்டு தொடர்ந்து வருகின்ற மார்ச் 15ஆம் தேதி மதுரையை நுழைகின்ற ரயில்களை முடக்குகின்ற போராட்டத்தை தேவர் தேசபக்த முன்னணி அறிவித்திருந்தது. அதன் பிரகாரம் வருகின்ற 15ஆம் தேதி அந்த தெய்வீக திருமகனுடைய திருப்புகழை காக்கத்தக்க வகையில் வெள்ளமென திரண்டு வந்திருந்து தென் மாவட்டத்தில் ஓடுகின்ற அத்தனை ரயில்களையும் முடக்குவோம் என்ற போராட்ட களத்தில் நிற்கின்றோம் நாங்கள். அன்புக்குரிய நண்பர்களே, உங்களுக்கு இந்த இடத்தில் சொல்வதெல்லாம் இந்த போராட்ட களத்தில் அங்கிருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் அத்தனை தியாகத்தையும் செய்து எல்லாத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு நேர்கொண்ட பார்வையாய் தேவனுடைய புகழ் லட்சியத்தை காப்பதுதான் எங்கள் கொள்கை என்று வீர நடை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் ஏற்பட்ட இன்னல்கள், ஏற்படுகின்ற அவமானங்கள், ஏற்படுகின்ற சிக்கல்கள் அத்தனையும் துடை தெரிந்துவிட்டு ஒரே நேர்கொண்ட பார்வையில் தேவனுடைய திருப்புகழை காப்பதே எங்கள் லட்சியம் என்ற லட்சிய வேட்கையோடு களத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் நாங்கள். அதற்காக வருகின்ற 15ஆம் தேதி நடைகின்ற ரயில் மறியல் போராட்டம் என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க போராட்டமாக இருக்க வேண்டும். பிப்ரவரி 20 இந்திய திருநாடை உற்று நோக்கியது. மதுரை மண், அன்னை மீனாட்சி மண், தெய்வீக திருமகன் தேவனுடைய திருப்புகழை காக்கின்ற மண் என்பதை நிரூபித்திருக்கிறது. மீண்டும் மார்ச் 15ஆம் தேதி தொடர் போராட்ட களத்தில் நாங்கள் நிற்கிற எங்களுக்கு நீங்களும் கரம் கொடுக்க வேண்டும். இந்த தேசத்தை நேசிப்பவர்கள், தேவரை நேசிப்பவர்கள், நேதாஜியை நேசிப்பவர்கள் எங்களுக்கு கரம் கோர்த்திருந்து அந்த போராட்டத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும். நாங்கள் இன்று தெய்வீக திருமகன் தேவர் சொல்வது போல வருகின்ற தேர்தலை பார்ப்பவன் அரசியல்வாதி, ஆனால் தேசியவாதி என்பவன் எதிர்கால சமுதாயத்தை பார்ப்பவன் என்று சொல்லுவான். நாங்கள் தேர்தல் களத்திலே இன்று எல்லா தேர்தல் திருவிழாவிலே கொண்டாடி கொண்டிருக்கின்ற பொழுது நாங்கள் மட்டும் தேவருடைய புகழை காக்க வேண்டும் என்ற களத்தில் இருக்கின்றோம். எத்தனையோ தியாகங்களை செய்துவிட்டு இன்னும் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். எத்தனையோ அடக்குமுறைகள், எத்தனையோ வழக்குகள், எத்தனையோ பிரச்சனைகள் அத்தனையும் துச்சமென தூக்கி எறிந்து தேவரின் துணையோடு உங்களுடைய ஆசையோடு களத்திலே நிற்கின்றோம். நாங்கள் எடுத்துக்கொண்ட கோரிக்கை நிறைவேறும் வரை பிப்ரவரி 8ஆம் தேதி அந்த தெய்வீக திருமகன் அவதாரமாக அவதரித்திருக்கின்ற அந்த பசுமுன்னிலை எடுத்த சத்தியத்தில் குண்டுமணி அளவில் தவறாமல், குண்டுமணி அளவில் கரங்கம் ஏற்படாமல் நாங்கள் களத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய பெரியோர்களே, இளைஞர் பட்டாளர்களே, இந்த மண் தெய்வீக திருமகன் தேவனுடைய மண் என்பதை நிரூபிக்க உங்களுக்கு ஒரு மீண்டும் வாய்ப்பு. இன்று தேர்தல் களத்தில் மத்திய மாநில அரசுகள் தேர்தலை சொல்லி சாக்காக சொல்கிறார்கள். நாங்கள் அதை வன்மையாக கண்டிப்பதோடு மத்திய மாநில அரசுகள் ஆளுகின்றவர்கள், ஆளப்போக துடித்துக் கொண்டவர்களெல்லாம் தேவர் பெயரை நாங்கள் தேர்தல் முடிந்த பிறகு நாங்கள் வைப்போம் என்று உறுதியளிக்கத்தக்க வகையில் நீங்கள் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும்.
இறுதி கட்டமான போராட்ட களத்தில் நிற்கிற நாங்கள் இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை, உயிரை தவிர அதையும் இழக்க தயாராக களத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு துணை வர வேண்டும். நீங்கள் பெரியோர்கள் ஆசி வழங்குங்கள், இளைஞர்கள் கரகோருங்கள், அன்பு தாய்மார்கள் வாழ்த்துக்கள், எங்களுக்கு வெற்றி பெற எங்களை வாழ்த்துங்கள். நாங்கள் இருக்கின்ற இந்த சத்திய சோதனையில் உங்களுடைய ஆதரவும் ஆசியும் எங்களுக்கு கண்டிப்பாக வேண்டும். பணபலம், படைபலம், அதிகார பலம் அத்தனையும் தூக்கி எறிந்து எதுவும் இல்லாமல் மக்கள் சக்தியும் தேவர் சக்தியை நம்பி களத்தில் நிற்கிறோம் என்பதை உங்களுக்கு சொல்லி, மூன்றாம் கட்ட போராட்டமாக மதுரை ரயில் நிலையத்தில் நடக்கின்ற போராட்டத்திற்கு ஒரு நாள் தியாகம் செய்து அணிதிரண்டு வாருங்கள். மீண்டும் ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்தை எப்படி ரயிலை நிறுத்தினீர்களோ அதே கடந்த கால வரலாறை மீண்டும் புதுப்பிக்க பதிவு செய்ய நீங்கள் தயாராக வர வேண்டும். மதுரை மண், இந்த மண் தெய்வீக திருமகனுடைய திருப்புகழை விண்ணுள்ளவரை வானுள்ளவரை இந்த புகழை காக்கும் என்பதை மீண்டும் நிரூபிக்க வாருங்கள். அது மட்டுமல்லாது நடைபெறுகின்ற தேர்தலில் அரசியல் மாச்சரைகளுக்கு அப்பாற்பட்டு அடுத்த ஒரு முக்கிய கோரிக்கை இருக்கின்றோம். நாங்கள் தென்காசியிலே போட்டிகின்ற கிருஷ்ணசாமியை தோற்கடிப்பதும் டெபாசிட்டுகள் வைப்பதும் உங்கள் கடமையாக இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுதே ஊரில் கூடி அங்கே அத்தனை ஜாதி மக்களும் குறிப்பாக தேவேந்திர குல மக்களும் சேர்ந்து இப்படிப்பட்ட அயோக்கியர்கள், தேச விரோதிகள் இந்த மண்ணிலே அதிகாரம் பெற்றால் தமிழகம் சுடுகாடாக மாறும் என்பதை அனைத்து ஜாதி மக்களும் குறிப்பாக தேவேந்திர குல மக்களும் புரிந்து கொண்டு கிருஷ்ணசாமியை டெபாசிட் இழக்க வைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, வருகின்ற 15ஆம் நடக்கின்ற போராட்டத்திற்கு பின்னால் பல்வேறு போராட்டங்களை தொடர்ந்து நடத்திருக்கின்றோம். தேர்தல் எங்களுக்கு முக்கியமல்ல, தேவரின் திருப்புகழ் தான் முக்கியம் என்று களத்திலே இருக்கின்ற எங்களுக்கு நீங்கள் வலுச்சேர்க்க வகையில் கரம் கோர்த்து ஒன்றுபட்டு போராடி வெற்றி பெற்று தெய்வீகத்தினுடைய தன்மானத்தையும் லட்சியத்தையும் இந்த நாடே காணத்தக்க வகையில் மதுரை விமான நிலையத்திற்கு தேவர் பெயரை சூட்டியே தீர்வோம் என்ற உறுதியில் பங்கேற்றுக் கொண்டு வாருங்கள். வருகின்ற 15ஆம் தேதி ரயில்வே நிலையத்திலே சந்திப்போம் சந்திப்போம் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றேன், உரிமையோடு அழைக்கின்றேன். வாருங்கள், வாருங்கள். வாழ்க தேவர் நாமம். ஜெயஹிந்த்.